Hi friends, இந்த வீடியோவில் நம்ம ரோஸ் சாமந்தி துளசி வச்சு ஒரு மாலை ரெடி பண்ணலாம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த மாதிரி உள்ளநூல் ரெட்டைப்பட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் நூல் விட்டு இந்த மாதிரி ரோஸ் காம்பு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பூ கட்டுற மாதிரி போட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. அப்படி பூ கட்ட தெரிலனா அந்த மாதிரி நார்மல் முடிச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுக்கோங்க. இதை நம்ம லாஸ்ட்டில் எடுத்துருவோம். ஜஸ்ட் அந்த பூ போய் ஸ்ட்ராங்காக நிற்கணுன்றதுக்காக அந்த மாதிரி முடிச்சு போடுறோம். இந்த மாதிரி அதுக்கப்புறமா வந்து கீழே இந்த மாதிரி துளசி எடுத்துக்கோங்க. துளசி ஒன்று ஒன்றா நம்ம கீழே கோத்துக்கலாம். இந்த மாலை ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு 10 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். இப்போ நிறைய ஃபெஸ்டிவல் டைம் வரதுனால நம்மளே இந்த மாதிரி மாலை கோர்த்து சாமிக்கு போட்டுக்கலாம். எப்படி நம்ம மாலை வெளியே வாங்கும் போது இந்த ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்திங்கன்னா மாலை வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு நம்ம எல்லாமே ஒரு 1/4 கிலோ சாமந்தி, 100 ரோஸு, கொஞ்சம் துளசி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாலை ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ரோஸு சாமந்தி எல்லாத்தையும் பின்னாடி இருக்க காம்பு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக அந்த சாமந்திக்கு சென்டரில் இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. சென்டரில் நீங்கள் குத்துனா தான் கரெக்டாக போய் அது கீழே ஒரு ஒரு பூவோட செட் ஆகும், இல்லைனா உதிர்ந்துரும். கரெக்டாக அந்த சென்டரில் பார்த்து நம்ம இந்த மாதிரி கோத்து எடுத்துக்கலாம். ஒரு ஒரு சாமந்தியாக இந்த மாதிரி நம்ம கோத்துக்கலாம். அடுத்து இதே மாதிரி ரோஸும் நான் காம்பு எடுத்துகிட்டே பாருங்கள். அதே மாதிரி சென்டரில் நடுவில் குத்தி இதே மாதிரி எடுத்துக்கலாம். எனக்கு சின்ன ரோஸ் தான் கிடச்சிச்சு. நீங்கள் இதுக்கு இந்த சாமந்தி அளவுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது பெரிய ரோஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே அடுத்து அதே மாதிரி தான் நமக்கு ஃபஸ்ட்டு கீழே எப்படி கோத்தோமோ அதே மாதிரி துளசி, அதுக்கப்புறம் சாமந்தி, அதுக்கப்புறம் ரோஸ், அதே மாதிரி தான் நம்ம மாலை ஃபுல்லாக கோக்க போகிறோம். இப்போ நம்ம கிருஷ்ண ஜெயந்தி இந்த மாதிரி சனிக்கிழமை இந்த மாதிரி நல்ல நல்ல நாளெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி துளசி பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது. ஸோ இந்த மாதிரி மாலை ரெடி பண்ணி நீங்கள் அவருக்கு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் 1/4 கிலோ சாமந்தி, 100 கிராம் வந்து ரெட் ரோஸு, அப்புறம் கொஞ்சமாக துளசி எடுத்துக்கிட்டேன் இந்த மாலை ரெடி பண்ணுறதுக்கு. துளசி வந்து எங்கள் வீட்லேயே நாங்கள் வளர்த்த துளசி தான், கொஞ்சமாக அதுலேருந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து அதே மாதிரி ரோஸ் எடுத்துக்கோங்க. நூல் வந்து இந்த மாதிரி உள்ள நூல் ரெட்டை பட்டியாக எடுத்துக்கோங்க. நம்ம நார்மல் சின்ன சைஸ் ஊசி இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட கோர்த்துக்கலாம். அடுத்து துளசி எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு கீழே எப்படி ரெடி பண்ணமோ அதே மாதிரி தான் ஒன்று ஒன்றா இதே மாதிரி நம்ம கோர்த்து எடுத்துக்கலாம். இதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாலை நீங்கள் ரெடி பண்ணதுக்கப்புறம் பாருங்கள். அடுத்து அதே மாதிரி சாமந்தி.
உங்ககிட்ட துளசி இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது மறிக்கொழுந்து இல்லைன்னா நீங்கள் வேப்பிலை இலை இந்த மாதிரி கூட நீங்கள் அந்த காம்பினேஷனில் கூட நீங்கள் கோக்கலாம். நல்லா அழகாக தான் இருக்கும் அதுவும். அடுத்து ரோஸ் கோத்துக்கலாம். நல்லா டைட்டாக கோர்த்துக்கோங்க. ஒரு ஒரு பூவோட போய் நல்லா டைட்டாக இருக்க மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லாஸ்ட்டில் பார்க்கும்போது மாலை ரொம்ப நெருக்கமாக அழகாக இருக்கும். இல்லைன்னா கேப் கேப்பாக இருந்து அது பார்க்கவே நல்லா இருக்காது. நம்ம பண்ணும்போது அதை டைட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு ஒரு பூவாக கோர்த்துக்கலாம். அடுத்து சாமந்தி, அப்புறம் ரோஸ் கோர்த்துக்கலாம். அவ்வளோதான். அடுத்து துளசி கோர்த்துக்கலாம். நீங்கள் அந்த இலையிலையும் கோர்த்துக்கலாம், இல்லை அந்த காம்பில் படுற மாதிரியும் நீங்கள் கோர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து நாட்டு துளசின்றதுனால அந்த காம்பு கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து சாமந்தி, ரோஸ். அவ்வளோதான். ஒரு செட்டு வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் நூல் விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம இன்னொரு செட்டும் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு செட் எப்படி பண்ணோமோ நம்ம அதே மாதிரி செகண்ட் செட்டும் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டு செட்டும் ரெடி பண்ணியாச்சு. நூல் விட்டு கட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு வேணும். அடுத்து கீழே மாலை கீழே அந்த கட்டுற அந்த கொஞ்சம் ரெடி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு கொஞ்சம் நூல் விட்டுட்டு இந்த மாதிரி ரோஸ் காம்பு வச்சு முடி போட்டுக்கோங்க. இதுக்கும் ஃபஸ்ட்டு கீழே வந்து துளசி எடுத்துக்கலாம். துளசி, அதுக்கு மேலே சாமந்தி, அதுக்கப்புறம் ரோஸ், அதுக்கப்புறம் சாமந்தி, அந்த மாதிரி அந்த காம்பினேஷனில் நம்ம கோத்துக்கலாம். துளசி கோத்துக்கிட்டேன். இது வந்து நம்ம ஜஸ்ட்டு ஊசி நீடில் தான் கோக்க போகிறோம். ஸோ நமக்கு இது பூ கட்டணும்னு தெரியணும்னு அவசியமே கிடையாது. அதனால் நம்ம எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி மாலை கோக்குற ஊசின்னு கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. பெரிய சைஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சட்டுன்னு கோத்துடலாம். அடுத்து ரோஸ் காம்போடு இருக்கிற மாதிரி கோத்துக்கோங்க. 4 பக்கம் சுற்றி ஒரு ஒரு பக்கமாக சுற்றி சுற்றி 4 பக்கமாக வரா மாதிரி கோத்துக்கோங்க. அந்த மாதிரி கோக்கும் போது அழகாக இருக்கும். அது பார்க்கவே கிரீடம் மாதிரி அழகாக இருக்கும்.
மறுபடியும் சாமந்தி கொத்துக்கலாம் மேலே. அவ்வளோதான். கீழே பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க, நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு வேணும். அதுக்கப்புறம் இந்த நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டைரெக்ஷனை வச்சு ரெண்டு பார்ட்டும் வச்சு ஜாயின் பண்ணிவிடுங்க. நல்லா டைட்டாக ஜாயின் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கீழே அதையும் ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக சென்டரில் வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு சைடும் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு சென்டரில் வச்சு இதை ஜாயின் பண்ணிக்கணும். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு சைடு நூல் விட்டுருக்கலாம், அந்த ஃபோட்டோவில் நம்ம கொடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.